இன்று November 18, 1626 Rome நகரில் உலக புகழ்பெற்ற செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. 1883 அமெரிக்காவும் கனடாவும் ஒரே மாதிரியான நேர எல்லைகளை வகுத்து கொண்ட தினம் இன்று. 1977 ஆஸ்திரியாவில் நாசிகள் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்தியவரும் ஹிட்லருக்கு அடிபணிய மறுத்தவருமான ஆஸ்திரியாவின் முன்னைய சான்சலர் குர்குவான் சுஷ்னிக் இன்றைய தினம் காலமானார். 1936 கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் காலமானார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாரதியின் பாடலை அருகில் இருப்பவரை பாடச் சொல்லி கேட்டவாறே அவரது உயிர் பிரிந்தது.